இறையில்லம் காபத்துல்லாஹ்வை காண வேண்டும் என்ற ஆசையா? உங்கள் உம்ரா கனவை நினைவாக்கிட நபி வழியில் உம்ரா பயணம், மக்கா மதினா தாய்ஃப் வரலாற்று இடங்களின் ஜியாரா, அனுபவமிக்க வழிகாட்டிகளின் உண்மையான வரலாற்று தகவல்களுடன் இதோ அழைக்கிறது அல் ஹக் உம்ரா நிறுவனம். முன்பதிவு நடைபெறுகிறது, உடனே முந்துங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் மக்காவில் இருக்கக்கூடிய புனித இறை இல்லம் மஸ்ஜிதுல் ஹரம். இதில் பிரம்மாண்டமான மூன்றாவது விரிவாக்க பணி நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த விரிவாக்க பணியில் இருக்கக்கூடிய இந்த கட்டடம், இந்த கட்டடத்தை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த பிரம்மாண்டமான கட்டுமான பணி கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது. இந்த கட்டுமான பணிக்காக பயன்படுத்தப்பட்ட இடத்துடைய அளவு மூணு கோடியே இருபது லட்சம் சதுர அடி. இந்த பிரம்மாண்டமான விரிவாக்கத்தில் ஒரே நேரத்தில் சுமார் ஐந்து லட்சம் பேர் தொழ முடியும். இந்த பிரம்மாண்டமான விரிவாக்க பகுதியில் மட்டும் கடந்த ரமதானுடைய மாதம் பத்தொன்பது மில்லியன் மக்கள், அதாவது ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் மக்கள் தொழுதிருக்காங்க. மிக பிரம்மாண்டமான அழகான இந்த பள்ளியை எப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க, எதையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க என்பதை உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. புதிய வளாகத்துடைய நுழைவு வாயில் இது. மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய கதவை பாருங்கள். மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்துட்டேன். இந்த பக்கம் கிங் ஃபஹதுடைய விரிவாக்க பணி நடந்துகிட்ருக்கு. இது கிங் அப்துல்லாவுடைய விரிவாக்க பணி நடந்து முடிந்த இடம் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் ரமதானுடைய மாதம் ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்கும். கடந்த ரமதானுடைய மாதம் இதே பகுதிக்கு வந்தேன். இவ்வளோ ஃப்ரீயாக வந்து இந்த இடத்த பார்க்க முடியல, உள்ளே போகக்கூட முடியாது, அவ்வளவு கூட்டம் இருந்தது. ஆனால் இப்போ மக்களுடைய நடமாட்டம் எதுவுமே இல்லை. எப்போவுமே வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த பகுதி முழுவதுமே மக்களுடைய கூட்டம் இருக்கும், கூட்ட நெரிசல் இருக்கும். இவ்வளோ ஃப்ரீயாக வந்து எந்த இடத்தையும் பார்க்க முடியாது. வியாழன், வெள்ளி, சனி இந்த நாட்களை தவிர மற்ற நாட்களை நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடங்களை வந்து இலகுவாக ரொம்ப ஃப்ரீயாக பார்க்கலாம். உள்ளே போக போக ஒவ்வொரு விஷயங்களும் அவ்வளவு பிரம்மாண்டமாக நமக்கு தெரியுது. இங்கே போட்டிருக்கக்கூடிய கதவாக இருக்கட்டும், மார்பிள், கிரானைட், பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய மின் விளக்குகள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொன்றத்தையும் அவ்வளவு அழகாக செதுக்கியிருக்காங்க. இந்த புதிய விரிவாக்க பகுதிகளில் மொத்தம் மூன்று தளம் இருக்குது. மூன்று தளத்தோட மேலே ரூப் டாப்பும் வச்சுருக்காங்க. இந்த புதிய விரிவாக்க பணி என்பது பிரம்மாண்டம் மட்டுமல்ல, வரக்கூடிய வழிபாட்டாளர்களுடைய பாதுகாப்பு, ஆரோக்கியம் என அனைத்தையும் உறுதி செய்கிறது. மேலும் பல்வேறு தொழில்நுட்ப கருவிகளை இந்த புதிய கட்டடத்திற்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. மஸ்ஜிதுல் ஹரமில் இந்த பிரம்மாண்டமான விரிவாக்க பணியை துவங்குவதற்கு முன்பு சவுதி அரசாங்கம் எப்படியெல்லாம் இதை திட்டமிட்டிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். மஸ்ஜிதுல் ஹரமில் இது மூன்றாவது விரிவாக்க பணி, அதாவது கிங் அப்துல்லா எக்ஸ்பென்ஷன். மூன்றாவது விரிவாக்க பணியில் இதற்கு முன்பு செய்த பொருளாதார செலவை விட உலகில் யாருமே செய்யாத ஒரு பொருளாதார செலவை இந்த மூன்றாவது விரிவாக்க பணியில் செஞ்சிருக்கிறாங்க. இதற்காக சவுதி அரசாங்கம் ஒரு ஆணையை கல்வித்துறைக்கு அனுப்புகிறாங்க. அந்த கல்வி அமைச்சகம் என்ன செய்கிறாங்கன்னா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹரமை மூன்றாவது விரிவாக்க பணிக்காக தயார்படுத்திட்டு இருக்கோம். உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டடமாக இது இருக்கணும். பல்வேறு தொழில்நுட்பங்களை இந்த கட்டடங்கள் கொண்டிருக்கணும். அதனால் பல வருடங்கள் தாங்கி நிற்கக்கூடிய இந்த புதிய விரிவாக்க பணிக்காக ஒரு சிறந்த திட்டத்தை உள்ளூர் மற்றும் சர்வதேச நிறுவனங்கள், கல்லூரிகளுக்கு ஒரு ஆணையாக வெளியிடுறாங்க. சரியான திட்டத்தை கொண்டு வாங்கன்ட்டு. உலகில் உள்ள பல்வேறு கட்டுமான நிறுவனங்கள், கல்லூரிகள் இதற்காக திட்டங்களை தயார் செய்து சவுதி அரசாங்கத்துடைய கல்வி அமைச்சகத்துக்கு அனுப்புகிறாங்க. அதில் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய கிங் சவுத் பல்கலைக்கழகம் அவங்க தயாரித்து அனுப்பிய அந்த திட்டத்தை சவுதி அரசாங்கம் தேர்வு செய்கிறாங்க. புனித இறை இல்லத்தை பொறுத்தவரை ரமதானுடைய மாதமாக இருக்கட்டும் அல்லது ஏனைய மாதங்களாக இருக்கட்டும், ஹஜ்ஜுடைய காலங்களில் மக்களுடைய வருகை மற்றும் இங்கே வழிபடக்கூடியவர்களுக்கு என்னென்ன தேவை, எந்த மாதிரி ஒரு கட்டடம் இங்கே இருந்தால் நல்லா இருக்கும், எதிர்காலங்களில் மக்கா எப்படி இருக்கும் என்பதை உள்ளூர் மாணவர்களை தவிர வேறு யாரும் சரியாக புரிந்து வைத்திருக்க முடியாது என்பதால் தான் சவுதி அரசாங்கம் சவுத் பல்கலைக்கழக மாணவர்களுடைய அந்த திட்டத்தை இந்த புதிய விரிவாக்க பணிகளுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இந்த பிரம்மாண்டமான விரிவாக்க பணி மஸ்ஜிதுல் ஹரமில் நடந்துட்டுருக்கு. இது முழுமையாக முடிய இன்னும் சில வருடங்கள் நிச்சயம் ஆகும். இந்த விரிவாக்க பணியை தொடர்ந்து மஸ்ஜிதுல் ஹரமை சுற்றி மேலும் புதிய விரிவாக்க பணிகளும் எதிர்காலங்களில் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உம்ரா வந்தீங்கன்னா நடப்பதற்கு சிரமப்படாமல் அவசியம் இந்த புதிய விரிவாக்க பணியை வந்து பாருங்கள். மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் வரலாற்று இடங்களை காண என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.